தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அறிக்கையில் மட்டும் விட்டுட்டு எங்கே போனாருன்னு தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆன உடனே இவர்களுக்கு பெண்கள் மேல் பாசம் வந்துடுது, இயற்கை வளங்கள் மேல் பாசம் வந்துடுது, விவசாயிகள் மேல் பாசம் வந்துடுது, பக்தர் மேல் பாசம் வந்துடுது, தொண்டர்கள் மேல் பாசம் வருது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் தான் இதுக்கு வந்து முன்னிருந்து குரல் கொடுப்போம் அப்படின்ற அதில் வந்து உங்கள் நிர்வாகிகள் என்னென்ன மாதிரி பெண்களுக்கு இழிவுபடுத்தியிருக்காங்க, எந்தெந்த விபச்சார வழக்கு வழக்கில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒரு கைது செய்யப்பட்டிருக்காங்க, எந்தெந்த வழக்கில் பெண்கள் சம்பந்தமான ஒரு பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க, பெண்களுக்கான என்னென்ன பிரச்சனைகள்லாம் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் கொடுத்துருக்காங்கன்றதை வலைதளத்தில் இந்த பதிவு கீழே அவன் பதிவு பண்ணிக்கிட்டே வரான். இப்போ நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிட்டிங்களா, இன்றைக்கும் நான் அறிக்கை கொடுத்துக்கிட்டு சும்மா மற்ற மற்ற ஆள் மாதிரி நான் அறிக்கை கொடுத்துட்டு நான் பாட்டு ஷூட்டிங் நடிக்க போகிறேன்னு சொன்னால் இது போலியான பெண்கள் பாசத்தை திரு விஜய் அவர்கள் கட்டமைக்கிறார் அப்படின்றது தான். Recent Voice நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அறிக்கையில் மட்டும் விட்டுட்டு எங்கே போனாருன்னு தேடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் என்ன ஒரு பிரச்சனை நடந்தாலும் அது பொது வழியில் வந்து போராட மனமில்லாமல் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி படத்தில் நடிப்பேன், அறிக்கையும் கொடுப்பேன். அப்போ விஜய் வந்து இன்னைக்கு அறிக்கை ராஜா அப்படின்ற மாதிரி தான் ஆயிட்டார். அதாவது எல்லா அரசியல் தலைவர்கள் மாதிரி நானும் ஒரு அறிக்கை கொடுப்பேன். இன்றைக்கி வந்து பெண்களுக்கு ஒரு வன்முறை தினமாக வந்து பார்க்கப்படுகிற இந்த நேரத்தில் பெண்களுடைய பிரச்சனைகளை வந்து பொது வெளியில் வந்து எல்லாம் கவனிக்கணும், அவங்களுக்கான தனிய இணையதளத்தை உருவாக்கணும்னு சொல்லி மதுரை கிளை வந்து கோர்ட்டை ஆர்டர் பண்ணதை வந்து தமிழக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பெண்கள் வந்து பல விதத்தில் முன்னேற்றி இருந்தாலும் இன்றைக்கு வந்து அவர்கள் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது, அவர்கள் மேல் ஒரு பாலியல் வன்முறைகள் வந்து அதிகமாக இப்போ வந்து செய்யப்படுகிறது அப்படின்றத இன்றைக்கி ஒரு அறிக்கை அறிக்கையாக பேப்பரில் கொடுத்துருக்காரு. நம்ம என்ன இப்போ திரு விஜய் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக முன்வைக்கிறோம் அப்படின்னா, திடீர்னு திரு விஜய் அவர்களுக்கு பெண்கள் மேல் இவ்வளோ பெரிய பாசம் வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக எனக்கு இருக்கிறது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆன உடனே இவர்களுக்கு பெண்கள் மேல் பாசம் வந்துடுது, இயற்கை வளங்கள் மேல் பாசம் வந்துடுது, விவசாயிகள் மேல் பாசம் வந்துடுது, பக்தர் மேல் பாசம் வந்துடுது, தொண்டர்கள் மேல் பாசம் வருது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் தான் இதுக்கு வந்து முன்னிருந்து குரல் கொடுப்போம் அப்படின்ற ஒரு குரலற்றவர்கள் குரலாக ஒலிக்க தொடங்கி இருக்கிறார் திரு விஜய் அப்படின்றத நான் இங்கே பார்க்குறேன். நம்ம ஒரு விஷயத்தை முன்வைக்கிறோம், அதாவது பெண்களுடைய பாதுகாப்பு தனத்தை பொறுத்து முன் வச்சோன்னா நம்ம வந்து இதனால் வரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பெண்களுக்கு என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்றது ஒரு ஒரு வரமுறை இருக்கா இல்லையா? நம்ம என்ன மாதிரி படம் நடித்தோம், அவர் நடித்த முதல் படம் உங்களுக்கே தெரியும். அவர் வந்து ஸ்ரீவித்யா வந்து மாமியார் நடிச்சிருப்பாங்க, இவர் வந்து அவருடைய மருமகன் நடிச்சுக்கிட்டு ஸ்ரீ சங்கவின்னு நடித்து ஸ்ரீவித்யாவுடைய முதுகுக்கு வந்து சோப்பு போடுற மாதிரி ஒரு நிகழ்வு நடத்திட்டு இருக்கப்ப அப்பயே அந்த படம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு அவர் மேல் வந்து நிறைய பேர் ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உண்டு பண்ணி திரு விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு படங்கள் தான் நடிப்பாருன்னு அப்படி தான் அந்த கட்டமைப்பு இருந்துச்சாரு அந்த காலத்தில். அவர் வந்து சில்லுன்னு சில்லுன்னு நீ துளி தொட்டுன்னு ரசிகர்கள் பாடுற பாட்டமாகட்டும், இன்னும் ரெண்டு மூணு படங்களில் வந்து அவர் இந்த மாதிரி ஒரு நடிக்கிற இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு காதலுக்கு மரியாதையும் பூவே உனக்காக வந்தவன தான் அவருடைய க அவருடைய ட்ரெண்டே மாறிச்சு. அதற்கு முன்னாடி இவர்கள் வந்து பெண்களை வந்து ஒரு போதைப் பொருளாக, ஒரு கவர்ச்சி பொருளாக, ஒரு மூணு பெண்கள் ஆடிக்கிட்டு நடுவில் இவர் ஆடுற மாதிரி ஒரு பாட்டெலாம் வந்துச்சு. அந்த இந்த பாட்டை பாடியவர் விஜய்லாம் அதில் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் வந்துட்டு அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யா நடிப்பில் வந்து ஒரு படத்தில் வந்து உங்களுக்கே தெரியும், மும்தாஜோட ஒரு பாட்டு அடிச்சிருப்பார் அவர், கட்டி பூடி கட்டி புடிடா அப்படின்னு. இதெல்லாம் வந்து நான் வந்து நிறைய பேர் இது எப்படி சொல்லுவாங்கன்னா, அது ஒரு படம், இது ஒரு அரசியல் தலைவர், இது வேறுபாடு பண்ணிக்கணும் அப்படின்றது. நான் அதை ஒத்துக்கிறேன், அது ஒரு படம் தான், இது அரசியல் தலைவர்ன்றது வேறுபாடு பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் படம் நடித்து கொண்டிருப்பதற்கு இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு வரப்போகிறீர்கள், போக போக போறீங்கன்றது உங்கள் அப்பா மூலமும் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா உங்கள் அப்பாவுடைய மிகப்பெரிய ஆசை எஸ்ஏசிக்கு தன் மகனை எப்படியாவது முதலமைச்சராக்கணும், அவர் அரசியலில் பெரிய ஆள் ஆக்கணுன்றது முன்னாடியே முடிவு பண்ணிட்டார். அப்போ முன்னாடியே முடிவு பண்ண பிறகு திரு விஜய் தேர்ந்தெடுக்கிற படங்கள் எல்லாம் பெண்களை மேம்படுத்துகிற விதமாக, பெண்களை ஒரு போதை வஸ்துக்களாக பார்க்காமல், பெண்களை வந்து ஒரு ஒரு கவர்ச்சி பொருளாக பார்க்காத ஒரு படமாக அதற்கப்புறம் அவர் எதனா பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இவர் மட்டும் நல்லா ட்ரெஸ் பண்ணி ஆடுவார், இவங்க கூட ஆடுற ஹீரோயின் டூ பீட்டில் தான் போட்டு ஆடுவாங்க. சரி, அப்போ வந்து இது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இந்த மாதிரி அறிக்கை கொடுக்குறாங்களா? இங்கே பெண்களுக்கான வன்முறை வந்து திமுக ஆட்சியில் அதிகமாக போய் கொண்டிருக்கின்றது நிதர்சனமான உண்மை, மாற்று இல்லை. ஆனால் தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் இன்னைக்கு வந்து இவர் இந்த அறிக்கை கொடுத்து இந்த அறிக்கையை வந்து வலைதளத்தில் ஏற்றின உடனே கீழே கமெண்ட்ஸ் போய் பாருங்களேன். நீங்கள், நான் வந்து அது ஒரு கட்சியில் நான் இருக்கிறதுனால அந்த கட்சியை பற்றி குறை சொல்வதற்காக இந்த பதிவை சொல்லலை. அதில் வந்து உங்கள் நிர்வாகிகள் என்னென்ன மாதிரி பெண்களுக்கு இழிவுபடுத்தியிருக்காங்க, எந்தெந்த விபச்சார விலைக்கு வழக்கில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒரு கைது செய்யப்பட்டிருக்காங்க, எந்தெந்த வழக்கில் பெண்கள் சம்பந்தமான ஒரு பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க, பெண்களுக்கான என்னென்ன பிரச்சனைகள்லாம் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் கொடுத்துருக்காங்கன்றதை அந்த வலைதளத்தில் இந்த பதிவு கீழே அவன் பதிவு பண்ணிகிட்டே வரான். அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எல்லா அரசியல் தலைவர் மாதிரி பொதுவான ஒரு விஷயத்தை சொல்லி கடந்து போயிட முடியாது. ஏன்னா இன்றைக்கி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கொடுத்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை கொடுத்தாருனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் திரு ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் கொடுத்தாருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி வேல்முருகன் கொடுத்தாலோ மற்றவர்கள் கொடுத்தாலோ பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர்களெல்லாம் பெண்களை தடவி சோப்பு போட்டு எந்த படத்தில் நடிக்கலை. ஸோ அவர்களுக்கான ஒரு க்ளீன் இமேஜ் இருக்குது ம இதில். அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு வன்முறையை நீங்கள் தடுக்கணும், பெண்களுக்கு வன்முறையால் நீங்கள் வந்து பாலியல் அச்சுறுத்தல் ஆளாகிறாங்க, அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பை வந்து அரசாங்கம் கொடுக்கணும்னு வந்து பொது வழியில் சொல்வதற்கான முழு தகுதியும் அவர்களுக்கு இருக்கிறது. ஏனால் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் படத்தின் அவங்க படமும் நடிக்கலை, அவங்களுக்கு அந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் படத்தில் நடித்ததெல்லாம் பெண்களை கவர்ச்சி பொருளாக காட்டிட்டு, பெண்களை ஒரு அழகு சாதன பொருளாக காட்டிட்டு, பெண்களுக்கு எந்த முக்கியத்துவம் இல்லாத படமாக நடிச்சிட்டு, தன் வீட்டில் தன்னுடைய தாய் தாயான தன்னுடைய தாய் பெண்ணான திரு சோபா அவர்களுக்கும் பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்காமல், தன்னுடைய மனைவிக்கும் பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்காமல், தன்னுடைய மகளுக்கும் பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்காமல், பெண்கள் வன்முறைக்கு ஆளாகிறாங்க, பெண்கள் பாலியல் சீருக்கு ஆளாகிறாங்கன்னு பொது வழியில் நீங்கள் சொல்கிறது ஏற்புடையதா இல்லை அப்படின்றத நான் இங்கே சொல்கிறோம். அப்போ என்ன இப்போ என்ன ஏன் இதை இங்கே இப்போ பதிவு செய்ய விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அரசியல்வாதிங்க மாதிரி அந்த பெண்களுக்கு வன்முறை தினத்தில் தினம் தினம்னு சொல்லப்படுகிற அந்த பாதுகாப்பு தினத்தில் நம்மளும் ஒரு அறிக்கை கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரா? இல்லை சீமான் மாதிரி என்னுடைய கட்சியில் வந்து சரிசமமாக ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்களுக்கு நான் வந்து ஓட்டுரிமை இது கொடுக்குறேன், தேர்தல் நிற்கிறதுக்கான டிக்கெட் கொடுக்குறேன்றத அவர் சீமான் சொன்ன மாதிரி திரு விஜய் எங்கன்னா சொல்லியிருக்காரா? என்னுடைய கட்சியில் வந்து இப்போ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி தமிழ்நாட்டு இருக்குன்னா சரி பாதியான ஃபிஃப்டி பர்சன்ட் தொகுதியை வந்து நான் பெண்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம ஏற்புடையதாக எடுத்துக்கலாம். ஓஹோ, இவர் அந்த மாதிரி தரார் போல இருக்கு, இவர் பெண்களுக்கு முக்கியத்துவம் தராருன்னு. இல்லை, தன்னுடைய தனக்கு தன்னை வந்து உருவ உலகத்துக்கு கொடுத்த தன் தாய்க்கு பொது மேடையிலே அவர் நன்றி சொல்லலை. நான் இந்த அளவு உயர்ந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய உழைப்பு அப்படின்னு அந்த பொது மேடையில் அவர் சொன்னார் அந்த மாநாட்டில். என்னுடைய தாய், என் தாயின் மூலம் கிடைத்த ரத்தம், என் தாயின் கொடுத்த கொடுத்த ஊக்கமும் அவர்கள் கொடுத்து கொடுத்த பாட்டும் என் தந்தை கொடுத்த நடனமும் இயக்கம் தான் என்னை இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்குன்னு அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் சொல்லலை. அப்பயே நீங்கள் பெண்களுக்கு என்ன மாதிரி மரியாதை கொடுத்துருக்கீங்கன்னு தெரியணும். த பொது வழியில் தன்னுடைய மகளையும் ம மனைவியும் இதுவரையும் அவர் காட்டலை. அது ஒரு பர்சனல் லைஃபும் பட் காட்டலை. அப்போ நீங்கள் கூட வைத்திருக்கக்கூடிய உங்கள் நிர்வாகிகள் எத்தனை பேர் பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம் அங்கே கொடுத்துட்டீங்கன்னு நம்ம கேட்க வருதா இல்லையா? இப்போ கூட உங்கள் நிர்வாகிகளும் வச்சுருப்பீங்க. இப்போ இப்போ மகளிர் குழுன்னு ஒரு குழு இருக்கும். அந்த குழுவில் எந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க? அந்த பெண்களுக்கு எதனா பொது வழியில் பேச வச்சுருக்கீங்களா? எதுவுமே இல்லை. மேடையில் ஒரு இஸ்லாமிய சகோதரியை நிற்க வச்சிங்க, அது மட்டும் தான் நீங்கள் பண்ண ஒரே ஒரு விஷயம். ஒரு ஹேங்கர் பொண்ணை ஒரு பொண்ணை பேச வச்சிங்க. அவங்க ரெண்டு பேரும் கட்சிக்கு எந்த அளவு சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ எல்லா அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் கொடுக்குற அறிக்கை மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு ஷூட்டிங் நடிக்க போயிட்டா இவர்கள் பெண்கள் முன்னேற்றத்திற்கு என்ன பாடுபட போறாங்கன்றதை நம்ம கேட்போமா இல்லையா? இதனால் வரையும் நீங்கள் பாடுபடல, இதனால் வரையும் நீங்கள் நடிகராக இருந்தீங்க, எல்லா பெண்ணையும் வந்து பெண்களையும் வந்து ஒரு கவர்ச்சி பொருளாக காட்டி காட்டி நடித்து பணம் சம்பாரிச்சிங்க, நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்க. இப்போ அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா இனிமேல் பெண்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? பெண்களுக்கான வன்முறை பிரச்சனைகள் நடந்து கொண்டிருப்ப நீங்கள் போய் பொது வழியில் நின்று போராடினீங்களா? இறங்கி போராடணும்ல. இதனால் வரையும் நீங்கள் போராடணும்னு நம்ம கேட்க போதில்லைங்க. இப்போ நீங்கள் போராடி தானே ஆகணும். இப்போ நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிட்டிங்களா, இன்றைக்கும் நான் அறிக்கையை கொடுத்துக்கிட்டு சும்மா மற்ற மற்ற ஆள் மாதிரி நான் அறிக்கை கொடுத்துட்டு நான் பாட்டு ஷூட்டிங் நடிக்க போகிறேன்னு சொன்னால் இது போலியான பெண்கள் பாசத்தை திரு விஜய் அவர்கள் கட்டமைக்கிறார் அப்படின்றது தான் இந்த பதிவின் மூலம் நம்ம உங்களுக்கு சொல்ல விரும்புவது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.